வணக்கம், நான் Doctor Deepika, Guru homeo clinic, Salem. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மஞ்சக்காமாலை, அதாவது ஜாண்டிஸ். ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணெல்லாம் மஞ்சளாக இருக்குது, ஸ்கின்னெல்லாம் மஞ்சள் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து மஞ்சக்காமாலை இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்ல போகிறேன். இதுக்கு டயட்டுன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து ஜாண்டிஸ் இருக்குது அப்படின்னா வந்து சுகர் கண்டென்ட்ஸ் உள்ள ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். சுகரு, ரொம்ப காரமாக சாப்பிட்றது, ரொம்ப ஃபேட் அதிகமாக உள்ள ஆயிலி ஃபுட்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். தென் ஆல்கஹாலிக் ட்ரிங்க் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ட்ரிங்கிங் ஹேபிட்ஸை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ என்ன மாதிரி ஃபுட்ஸ் எடுத்துக்கணும்னு பார்த்தா ரொம்ப பிளாண்டான டயட்ஸ் தான் எடுத்துக்கணும். தண்ணி வந்து எட்டுலேருந்து பத்து கிளாஸ் தண்ணி வந்து ரொம்ப கண்டிப்பாக குடிச்சே ஆகணும். தென் பழங்கள், காய்கறிகள் எல்லாமே எடுத்துக்கலாம். காய்கறிகள் நல்லா வேக வச்சு காய்கறிகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப உப்பு, ரொம்ப காரம் போட்டு அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடாது. எல்லாமே எடுத்து சாப்பிட்றீங்கன்னா அதெல்லாம் எதுவும் போடாமல் அந்த மாதிரி சாப்பிட்டு பழகிக்கோங்க. தென் இதில் மெடிசன் பார்த்தோம்னா நம்ம வெறும் பச்சை இலை தான் அந்த மாதிரி தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் இல்லை. ஹோமியோபதிக்கில் நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. லிவரில் ஆக்ட் கூடிய ஆக்ட் ஆகக்கூடிய மெடிசன்ஸே இருக்குது. சிம்டம்ஸ் வைஸ் உங்களுக்கு வேரி ஆகும். ஒரு சிலருக்கு ரொம்ப குமட்டல் இருக்கலாம், வாந்தி இருக்கலாம், அந்த மாதிரி இல்லை பெயின், ஒரு சிலருக்கு வயிறு வலி இருக்கலாம், கூட வந்து அந்த பிலிரூபின் மட்டும் லெவல்ஸ் ஹையாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சிம்டம்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிறதுக்கு மாதிரி தான் நம்மக்கிட்ட மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு ஹோமியோபதி கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு மெடிசன் எடுக்கிறப்போ உங்களுக்கு நல்ல பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் பார்க்கணும், நம்ம ஹெல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.